ஜனநாயகன் வந்து எதிர்பார்த்து ஏமாந்து பராசக்தியை பார்க்க வந்த விஜய் ரசிகர்களாக இருக்கட்டும், அவங்கள் வந்து அவங்கள்ட்டையும் இந்த பாசிச ஆட்சியில் இப்படி ஒரு படம் வந்திருக்க முடியுமா அப்படின்றதே கேள்விக்குறி. ஏன் அப்படின்னு சொன்னால், எப்படி வந்து சென்சார் போர்டை வந்து மீறி வந்து வெளிவந்திருக்குது அப்படின்றதே ஒரு நம்ம தமிழ்நாட்டில் வந்து இப்படி ஒரு இந்தி திணிப்பை எதிர்த்து வந்து ஒரு பெரிய போராட்டம் வந்து நடந்திருக்கு.
சேலஞ்சு தான்.
மாணவர்கள் வந்து போராடி இருக்காங்க, நிறைய பேர் இறந்துருக்காங்க, நிறைய பேர் தீக்குளிச்சிருக்காங்க அப்படின்னு அவங்களுடைய அறிவுலகத்தை வந்து ஒரு ஓப்பன் அப் பண்ணி விடும். இப்போ நீங்கள் ஹாலிவுட்டில் இந்த படம் எடுத்திருந்தீங்கன்னா இது ஒரு உண்மை வரலாற்று பின்னணியிலிருந்து நடந்த ஒரு கற்பனை கதை அப்படின்னாவது வந்து சொல்லுவாங்க, அல்லது வந்து இது உண்மை கதையை தழுவி எடுக்கப்பட்டது அப்படின்னு சொல்லுவாங்க. இது ஆரம்பத்திலேயே வந்து டிஸ்க்ளைமர் என்ன போட வேண்டியிருக்கு.
ஏப்பா நீங்க திராவிட இயக்கம், நீங்க தான் வந்து படத்தை ரிலீஸ் பண்றீங்க, உங்க வரலாறுல தான் வந்து படத்துல சொல்ல போறீங்க அப்படின்னா அதுக்கு நீங்க வந்து ஃபைட் பண்ணிருக்கணும்ல, போராடி இருக்கணும்ல. ஆனா அதை விட்டுவிட்டு காம்ப்ரமைஸ் பண்ணிட்டீங்களே, இப்படி ஒரு விமர்சனம் வருதுல்ல, எப்படி பாக்குறீங்க?
இப்போ கோத்ரா ஃபைல்ஸ்னு வந்துச்சு. இப்போ உண்மையிலே குஜராத்தில் 2000த்துக்கு மேற்பட்ட முஸ்லீம் மக்கள் வந்து கொல்லப்பட்டிருக்கிறாங்க. இதே ஒரு படமாக இங்கே எடுத்து வெளியிட முடியுமா? கல்வி நிதி வந்து 2200 கோடி வந்து தமிழ்நாட்டுக்கு தர ஒன்றிய அரசு ஏன் மறுக்குது? தர்மேந்திர பிரதான் வந்து ஏன் பேசுறாரு? நீங்க மும்மொழி கொள்கையை ஏற்றுக்கணும், இந்தியை வந்து ஏற்றுக்கொள்ளணும் அப்படின்னு கண்டிஷன் போட்டு தானே வந்து அந்த தர மறுக்கிறாங்க.
தமிழர்கள் நடத்திய போராட்டத்தை பிற மொழியாளர்கள் வந்து கைப்பற்ற பாக்குறாங்க.
சிவகார்த்திகேயன் கூட முதல்ல வந்து இது அப்படி.
வாய்ப்பு இருந்தால் இந்த ரேசர் பே QR கோடுக்குள்ளே நீங்கள் வந்து அதை ஸ்கேன் பண்ணி எங்களுக்கு உங்களால் இயன்றதை விருப்பம் இருந்தால் ஆதரவு தெரிவிக்கலாம்.
AranSei நேயர்களுக்கு வணக்கம். நான் மதன் அறிவழகன். நமது சிறப்பு விருந்தினர் தோழர் Nathan அவர்கள். நிறைய விஷயங்கள் விவாதிக்க இருக்கிறோம், அவரை வரவேற்கலாம். வணக்கம் தோழர்.
வணக்கம் தோழர்.
இன்றைக்கு பராசக்தி ரிலீஸ் ஆயிருக்குது. ஜனநாயகனும் வர இருந்தது, வரல, அவங்க கடைசி நேரத்துல தள்ளி போயிருச்சு. அது அது தனி பிரச்சனை. ஆனா அதே பிரச்சனையை எதிர்கொண்ட பராசக்தி கொண்டு வந்து சேர்த்துட்டாங்க. இன்னைக்கு மக்கள் முன்னாடி வச்சாச்சு. படம் எப்படி இருக்கிறது?
முதல்ல இந்த பராசக்தின்ற படம் இந்த பாசிச ஆட்சியில் இப்படி ஒரு படம் வந்திருக்க முடியுமா அப்படின்றதே கேள்விக்குறி. ஏன் அப்படின்னு சொன்னால், நீங்கள் வரலாற்று ரீதியாக இந்து, இந்தி, இந்தியா இந்த கான்செப்டில் தான் வந்து சனாதன தர்மம் அல்லது ஹிந்துத்துவா RSS வந்து இந்தியாவை வந்து ஒரு அகண்ட பாரதமாக ஒரு இந்துத்துவ நாடாக வந்து பிரகடப்படுத்தணும் அப்படின்னு சொல்லி வேலை செஞ்சிட்ருக்கிறாங்க. இந்த காலகட்டத்தில் அதில் மொழி திணிப்பை எதிர்த்த வரலாற்று ரீதியான ஒரு படம் வந்து எப்படி வந்து சென்சார் போர்டை வந்து மீறி வந்து வெளிவந்திருக்குது அப்படின்றதே ஒரு ஆமாம்.
சேலஞ்சு தான்.
ஒரு கால் வந்து இந்த படத்தில் வந்து வில்லன்களாக வரக்கூடிய, வரலாற்று வில்லன்களாக வரக்கூடியவர்கள் காங்கிரஸ் கட்சி, ஜவஹர்லால் நேரு, பக்தவச்சலம், லால் பகதூர் சாஸ்திரி, இந்திரா காந்தி இப்படி இருந்ததுனால மோடி அரசு போனா போட்டு விட்டுருச்சு. கேட்டால் சொல்லிக்கலாம்ல, மோடி வந்து தமிழை உயர்த்தி பேசுகிறார், திருக்குறளை பற்றி பேசுகிறாரு, ஐநால பேசுகிறாரு, இப்படி சொல்லி சமாளிச்சுக்கலாம்னு சொல்லி கண்டுக்காம விட்டுட்டாங்களோ. எப்படி இருந்தாலும் இந்த 2014 மோடி ஆட்சி வந்ததுக்கு பிறகு இங்கே சினிமா அப்படின்றது ஒன்று வணிக சினிமா, இன்னொன்று இந்துத்துவாவை பேசக்கூடிய சினிமா. அது வந்து காஷ்மீரை பற்றிய படமாக இருந்தாலும் சரி, கேரளாவில் வந்து லவ் ஜிகாத்தை பற்றிய படமாக இருந்தாலும் சரி, அல்லது வந்து சம்பாஜி அவுரங்கசீப் பற்றிய படமாக இருந்தாலும் சரி, இந்த மாதிரி படங்கள் தான் அதிகம் வருது. இதற்கு வந்து ஒன்றிய அரசு வந்து விடுமுறை அடுது, பிஜேபி மாநிலங்கள் வந்து விடுமுறை, வரி விலக்கெல்லாம் கொடுத்து அந்த படங்களை வந்து ஓட்ட வைக்கிறாங்க. அதில் வந்து இந்த காஷ்மீர் படத்தை தான் கோவாவில் வந்து அந்த சர்வதேச திரைப்பட விழாவில் இஸ்ரேலிருந்து வந்த அந்த விருந்தினை வந்து காரி துப்பிட்டார், இந்த மாதிரி ப்ரொபகண்டா ஃபிலிம் எல்லாம் வந்து ஃபிலிம் ஃபெஸ்டிவலில் போடுறீங்க அப்படின்னு சொல்லி. இப்படி வந்து பாலிவுட்டில் தொடங்கி எல்லாமே வந்து ஒரு இந்துத்துவ சங்கிமயமாக மாறிட்டு இருக்கிற காலகட்டத்தில் அதை எதிர்த்து பேசுகின்ற ஒரு படம் வந்திருக்கிறதே வந்து வரவேற்கத்தக்க விஷயம். இதுதான் என்னுடைய முதல் பார்வை.
இதுல பலரும் சமூக ஊடகங்கள் எழுதுறாங்க, தங்களுடைய குடும்பங்கள் எப்படி இந்தி எதிர்ப்பு போராட்டத்துல பங்கு பெற்றது, அதை பார்க்கும்போது அந்த சீன்ஸை பார்க்கும்போதெல்லாம் வந்து உணர்ச்சி பிரவாகமா வரும் அப்படின்னு பெரியவர்கள் சொல்றாங்க. ஆனா எனக்கு ஆச்சரியமா இருந்தது, சிறியவர்கள்னா ஜென் இசட் பிரிவுன்னு ஒண்ணு சொல்றோம், அவங்கள வந்து கிண்டல் பண்றோம், கேலி பண்றோம், விஜய் ரசிகர்களா இருக்கிறாங்கன்னு விமர்சனம் பண்றோம். இப்ப அவர்கள் கூட வந்து படம் வந்து ஒர்த்து அப்படின்றாங்க, நல்லா இருக்குது, பிடிச்சிருக்குது, போர் அடிக்கல, நல்லா இருக்குது அப்படின்லாம் சொல்றாங்க. அதை எப்படி புரிஞ்சுக்கிறது? அவங்க அந்த அதுல உள்ள அரசியலை புரிஞ்சுக்கிட்டு தான் பேசுறாங்களா?
அது நீங்கள் இந்த கடந்த ஒரு 2014லேருந்து 2024 வரைக்கும் 3 பாராளுமன்ற தேர்தல்லையுமே ஒரு ஆன்டி இந்துத்துவ, ஆன்டி மோடி வேவு என்பது தமிழ்நாட்டில் இருக்குது. அந்த பின்னணியில் வந்து நீங்கள் சொல்கிற அந்த 2K கிட்ஸாக இருக்கட்டும், அல்லது வந்து ஜனநாயகன் வந்து எதிர்பார்த்து ஏமாந்து பராசக்தியை பார்க்க வந்த விஜய் ரசிகர்களாக இருக்கட்டும், அவங்கள் வந்து அவங்கள்ட்டையும் அந்த மோடி எதிர்ப்பாலை என்பது இருக்குது. அதை மேற்கொண்டு அரசியல் படுத்தாமல் வந்து விஜய் வந்து அதை காயடிக்கிறார் அப்படின்றதான் பிரச்சனை. இந்த படம் வந்து அதை நேர்மறையில் அவர்களுக்கு வந்து ஒரு விழிப்புணர்வை வந்து ஊட்டுகிறது. பொதுவாக நீங்கள் இந்திய திணிப்பை எதிர்த்த போராட்டம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திராவிட இயக்கத்தை சேர்ந்தவர்கள், அந்த வரலாற்றை அறிந்தவர்கள், அவர்களுக்கு இந்த படம் கொஞ்சம் ஏமாற்றத்தை கூட தரலாம். ஏன்னா இது வரலாற்றை அப்படியே வந்து சொல்லலை. உதாரணத்துக்கு வந்து பக்தவச்சலத்தை ஒன்றுமே அறியாத ஒரு ஆளாக வந்து காமிக்கிறாங்க, அப்பாவி.
ஒரு அப்பாவி, ஒரு முட்டாளு.
ஆமாம், இந்தி திணிப்பை வந்து ஜெயம் ரவி வந்து தன்னுடைய சொந்த விருப்பத்தின் பேரில் வந்து அதை வந்து தீவிரமாக எடுத்துக்கொண்டு அடக்க ஒடுக்க முயற்சிக்கிறார், ஒரு தனிநபருடைய ஒரு விருப்பமாக வந்து காமிக்கிறாரு, அதுலேயும் வந்து அப்பா வந்து தமிழ், அம்மா ஹிந்தி, இப்படி காமிக்கிறாங்களே, இதெல்லாம் அவங்களுக்கு வந்து ஒரு ஏமாற்றமாக இருக்கும். ஆனால் நீங்கள் யோசிச்சு பாருங்கள், நீங்கள் மோடி அரசு சென்சார் போர்டு சூழலில் நீங்கள் இந்தி போராட்டத்தை வந்து நேருக்கு நேர் அப்படியே நீங்கள் வந்து காமிக்க முடியாது. அது மட்டும் இல்லை, நீங்கள் பெரியார் பேசுனது, அண்ணா பேசுனது, அண்ணா பேசுன அந்த தீப்பரவட்டும் என்ற நூல், அல்லது வந்து கம்பராமாயணத்தையோ அல்லது பெரிய புராணத்தை பற்றியோ பெரியாரோ மற்ற திராவிட இயக்க தலைவர்கள் பேசுனதோ, அதிலேயே அம்பேத்கர் வந்து கிருஷ்ணனையும் ராமனையும் பற்றி பேசுனதை கூட இன்னைக்கு நீங்கள் பொது வழியில் பேச முடியாதபடி ஒரு இந்துத்துவ சூழல் வந்து நிலவுகிறது. அப்போ இப்படிப்பட்ட சூழல்ல இதை ஒரு சினிமாவாக கொடுத்துருக்குறாங்க. இந்த சினிமா வந்து அவர்களுக்கு ஏமாற்றம் அளிக்கலாம். ஆனால் இளைஞர்களை பொறுத்த வரைக்கும் நம்ம தமிழ்நாட்டில் வந்து இப்படி ஒரு இந்தி திணிப்பை எதிர்த்து வந்து ஒரு பெரிய போராட்டம் வந்து நடந்திருக்கு. மாணவர்கள் வந்து போராடி இருக்காங்க, நிறைய பேர் இறந்துருக்காங்க, நிறைய பேர் தீக்குளிச்சிருக்காங்க அப்படின்னு அவங்களுடைய அறிவுலகத்தை வந்து ஒரு ஓப்பன் அப் பண்ணி விடும். இதற்கு மேல் வந்து அவர்கள் போய் இதை தெரிந்து கொள்ள விரும்புவார்கள். இப்போ இந்த படத்திலேயே எடுத்துக்கிட்டிங்கன்னா நிறைய வந்து கட்டு கொடுத்துருக்காங்க. சென்சார் கட்டு வந்து ஒரு 25க்கு மேலே கட்டு கொடுத்துருக்காங்க. நிறைய மியூட்டு அந்த
தீ பரவட்டம்ங்கிறதே நீதி பரவட்டம் அப்படின்னு சொல்லி மாத்திருக்கிறாங்க.
அப்படின்னு மாற்றிருக்கிறாங்க.
ஸோ அதுவும் கரெக்டு தான். தீ பரவட்டங்கிறதே நீதி பரவட்டம் தான்.
ஆமாம், அண்ணாவினுடைய அந்த பேச அண்ணா தான் ஆள்கிறார் அப்படி ஒரு வேற ஒரு கான்டெக்ட்ல பேசுனது, அதை இந்த படத்தில் வந்து வச்சிருக்கிறாங்க, அதை வந்து மாற்றிருக்கிறாங்க. இப்படி நிறைய இந்தி அரக்கி அப்படின்றத வெறும் அரக்கின்னு வந்து சொல்ல வச்சிருக்காங்க. இப்படி நிறைய கட்டு கொடுத்து தான் இந்த படம் வந்து எடுத்திருக்காங்க. அப்போ ஒரு டைரக்டராக இருந்துக்கிட்டு இப்படிப்பட்ட ஒரு கடினமான சூழல்ல இந்த ஒரு படத்தை வந்து இந்த ஒரு வடிவத்தில் கொடுக்கறது அப்படின்றதே வந்து சிரமமானது. அதனால் வரலாற்றை அப்படியே பார்ப்பவர்கள் இதில் ஏமாற்றம் அடைவது அப்படின்றத தள்ளி வச்சுக்கிட்டு இன்றைய இளைஞர்கள் அந்த வரலாற்றை தேடி படிப்பதற்கு,
தெரிஞ்சவங்களுக்கு எடுத்த படம் இல்லை அது, தெரியாதவங்களுக்கு எடுத்த படம்.
ஆமாம், தெரியாதவங்க அந்த வரலாற்றை தேடி படிப்பதற்கு இந்த படம் வந்து ஒரு திறவுகோலாக இருக்கும் அப்படின்ற முறையில் இந்த படம் வந்து முக்கியமானது. சொல்லப்போனால் நம்ம தமிழ்நாட்டில் வந்து இது வரைக்கும் அந்த சினிமாவில் வந்து திராவிட இயக்க வரலாறாக இருக்கட்டும், கம்யூனிஸ்ட் இயக்க வரலாறாக இருக்கட்டும், அல்ல பெரியார், அண்ணா, கலைஞர், திமுக, நீங்கள் எப்படி முற்போக்கு விஷயங்கள் எடுத்துக்கிட்டீங்கனாலும் சரி, கம்யூனிஸ்டுகளாக இருந்தாலும் சரி, இல்லை நக்சல்பாரிகளாக இருந்தாலும் சரி, இவர்களது வரலாற்றை பேசுகின்ற படங்கள் வந்து ரொம்ப ரொம்ப குறைவு.
குறைவு.
அப்படி
கம்யூனிசம் பத்தி கூட விடுதலைன்னு ஒரு படம் வந்துருச்சு. ஆனா திராவிட இயக்க வரலாறு, இந்திய எதிர்ப்பு போராட்டம், பெரியாருடைய இந்திய எதிர்ப்பு போராட்டம், அவங்களுடைய பங்களிப்பு சார்ந்து எந்த படமுமே இல்லை.
வரல. அப்படி பார்த்தா இந்த படமே ரொம்ப லேட்டு.
அதனால வந்து இளைஞர்களுக்கு வந்து அவங்க தேடி இதை தெரிந்து கொள்ளுகின்ற ஒரு வாய்ப்பாக இந்த படம் வந்து இருக்கும். இந்த படத்துல எதெல்லாம் கட் பண்ணியிருக்கிறாங்க, தீப்பரவட்டும்னு சொல்லி அண்ணா என்ன நூல் எழுதியிருக்கிறாரு, அந்த நூலில் அவர் வந்து என்ன சொல்லியிருக்கிறாரு அப்படின்றத தேடி வந்து படிப்பாங்க. எந்த கான்டெக்ஸ்டில் அவர் வந்து அண்ணா தான் ஆளுகிறார்னு வந்து சொல்றாரு. இப்போ தமிழ்நாடு என்று பெயர் மாற்றம் செய்யப்பட்டது, சுயமரியாதை திருமணத்தை வந்து நம்ம கொண்டு வந்துட்டோம், இதெல்லாம் இனிமேல் இங்கே இருக்கிறவங்க வந்து மாற்ற முடியுமா? மாற்ற முடியாது. இது திமுகவினுடைய சாதனை. இதை யாராலும் இந்த இப்படி ஒரு கான்டெக்ஸ்ட்ல தான் அவர் வந்து பேசுறாரு. அதை படத்துல வந்து அண்ணாவே ஆளுகிறார் அப்படின்னு பேசுறாங்க. அதை இளைஞர்களை வந்து தேடி வந்து படிப்பாங்க. இப்போ இந்திய எதிர்ப்பு போராட்டம் பற்றியே வந்து நூற்றுக்கணக்கான நூல்கள் வந்து இருக்குது. சென்னை புத்தக காட்சியிலேயே அந்த நூல்களை வந்து நம்ம தேடி படிக்கலாம். அந்த வகையில் இளைஞர்களுக்கு இது வந்து திறவுகோலாக இருக்கும். மற்றபடி இந்த படத்துல வந்து ஹீரோ, வில்லன், அப்புறம் வந்து காதல் இதெல்லாமே இருக்குது. ஒரு ஜனரஞ்சகமான முறையில் வந்து சொல்வதற்கு வந்து முயற்சி பண்ணியிருக்கிறாங்க.
ஆக்சுவலா இது ஒரு சினிமா தான்.
சினிமா தான்.
ஹீரோ, வில்லன், கதாநாயகன், கதாநாயகி, காதல், டான்ஸ், ஆட்டம் பாட்டம், அதுல ஒரு அரசியலை பேசக்கூடிய ஒரு படமா வந்து.
ஆமாம். ஆனால் அது வந்து 1965 நடந்த இந்திய எதிர்ப்பு போராட்டத்தின் பின்னணியை வந்து வைத்து கொண்டு வச்சிருக்கிறாங்க. தொட்டதுக்கெல்லாம் வந்து சித்தரிக்கப்பட்டது. இந்த படம் முழுக்க முழுக்க கற்பனை. இப்போ நீங்கள் ஹாலிவுட்ல இந்த படம் எடுத்திருந்தீங்கன்னா இது ஒரு உண்மை வரலாற்று பின்னணியிலிருந்து நடந்த ஒரு கற்பனை கதை அப்படின்னாவது வந்து சொல்லுவாங்க. அல்லது வந்து இது உண்மை கதையை தழுவி எடுக்கப்பட்டது அப்படின்னு சொல்லுவாங்க. இது ஆரம்பத்திலேயே வந்து டிஸ்க்ளைமர் என்ன போட வேண்டியிருக்கு, இது முழுக்க முழுக்க கற்பனை. அப்போ இப்படி உண்மையிலேயே ஒன்று நடக்கலை அப்படின்னு வந்து சொல்லணும் அப்படின்றத தான் வந்து மோடி அரசனுடைய சென்சார் போர்டு வந்து விரும்புது. அதையும் தாண்டி வெளியில வந்து இவ்வளவு நூல்கள், இவ்வளவு எழுத்தாளர்கள், இவ்வளவு பேச்சாளர்கள் இதை பற்றி பேசி எழுதியிருக்கிற சூழல்ல இளைஞர்கள் நிச்சயம் அதை தேடி படிப்பதற்கு இந்த படம் கண்டிப்பாக உதவும்.
இன்னொன்னு, இந்த படம் நிறைய சென்சார் போர்டில் சிக்கிக்கிட்டு நிறைய பிரச்சனைகளை எதிர்கொண்டது. எப்படி ஜனநாயகனுக்கு பிரச்சனை இருந்ததோ அதே பிரச்சனை இவங்களுக்கும் இருந்தது. நிறைய கட்ஸ் அது இதெல்லாம் மாற்ற சொன்னாங்க. இவங்களும் போராடினாங்களான்னு நமக்கு தெரியாது. ஏதோ ஆனா படம் வெளியே வந்துருச்சு. அப்ப என்ன விமர்சனம் வருது அப்படின்னா, ஏப்பா நீங்க திராவிட இயக்கம், நீங்க தான் வந்து படத்தை ரிலீஸ் பண்றீங்க, உங்க வரலாறுல தான் வந்து படத்துல சொல்ல போறீங்க அப்படின்னா அதுக்கு நீங்க வந்து ஃபைட் பண்ணிருக்கணும்ல, போராடி இருக்கணும்ல. ஆனா அதை விட்டுவிட்டு காம்ப்ரமைஸ் பண்ணிக்கிட்டீங்களே, இப்படி ஒரு விமர்சனம் வருதுல்ல, எப்படி பாக்குறீங்க?
அது நீங்கள் வந்து கிரவுண்ட் ரியாலிட்டியோட ஒப்பிட்டு நீங்கள் பார்க்கணும். இப்போ இந்தி திணிப்பு என்பது வந்து கடந்த கால விஷயமா, இப்போதும் நடக்கக்கூடிய விஷயமா? இப்போதும் வந்து நம்ம கல்வி நிதி வந்து 2200 கோடி வந்து தமிழ்நாட்டுக்கு தர ஒன்றிய அரசு ஏன் மறுக்குது? தர்மேந்திர பிரதான் வந்து ஏன் பேசுறாரு? நீங்க மும்மொழி கொள்கையை ஏற்றுக்கணும், இந்தியை வந்து ஏற்றுக்கொள்ளணும் அப்படின்னு கண்டிஷன் போட்டு தானே வந்து அந்த தர மறுக்கிறாங்க. அப்ப இந்தி திணிப்பு என்பது காலம் கடந்த ஒரு 50-60 ஆண்டுகளுக்கு முன்னாடி நடந்த ஒரு வரலாற்று சம்பவம் அல்ல. இன்றும் அது வந்து தொடர்ந்துகிட்டு இருக்குது. அந்த வகையில பார்க்கும்போது இன்றைக்கு வந்து அந்த இந்து இந்தி இந்தியா அப்படின்ற கான்செப்ட் மூலமாக RSS வந்து இந்தியாவை ஆள நினைப்பது என்பது இன்னைக்கு அரங்கேறிக்கிட்டு இருக்குது. அது மொழியா இருக்கலாம், பண்பாடா இருக்கலாம், இல்லை நீங்க வந்து முஸ்லீம்கள் வந்து வாழ முடியாது, அவங்க இரண்டாம் தர குடிமக்களாக மாற்றப்படுகிறார்கள் அப்படின்ற விஷயமா இருக்கலாம், உணவு விஷயமா இருக்கலாம், மாட்டுக்கறி சாப்பிடக்கூடாது, மாட்டுக்கறி இல்லை நான்வெஜ்ஜே சாப்பிடக்கூடாதுன்னு இப்படி சொல்லியிருக்கலாம். அப்ப இப்படிப்பட்ட சூழல் வந்து இந்தியாவில் நிலவிட்டு இருக்கும்போது இதை எதிர்த்து நம்ம வந்து ஒவ்வொரு முனையிலையும் ஒவ்வொரு அரங்கிலையும் வந்து நம்ம வந்து போராடிட்டு இருக்கிறோம். அந்த போராட்டத்துல இந்த படம் வந்து ஒரு சின்ன உதவியை செஞ்சிருக்குன்னா பார்க்க முடியுமே தவிர, நீங்க ஒன்றிய அரசினுடைய சென்சார் போர்டை வந்து மீறி இந்தியாவுக்குள்ள இருந்துகிட்டு நீங்க வந்து மோடியை அம்பலப்படுத்தி, நான் கேட்கிறேன், இப்போ கோத்ரா ஃபைல்ஸ்னு வந்துச்சு. இப்போ உண்மையிலே குஜராத்தில் 2000த்துக்கு மேற்பட்ட முஸ்லீம் மக்கள் வந்து கொல்லப்பட்டிருக்கிறாங்க. இதே ஒரு படமாக இங்கே எடுத்து வெளியிட முடியுமா?
ஆவணப்படத்தையே ரிலீஸ் பண்ண விடலையே.
விடலை இல்லை. அப்போ எவ்வளவு பெரிய ஆளாக இருந்தாலும் அப்படி ஒரு படத்தை வந்து நீங்க எடுத்து வெளியிட முடியாது. ஆவணப்படம் கூட நீங்க வெளியே தெரியாது, மக்களுக்கு போய் சேராதுன்ற முறையில கண்டுக்காம வந்து விட்டுருவாங்க. ஆனால் நீங்க ஒரு சினிமாவா வெளியிடணும், பல கோடி மக்கள் பார்க்கணும்னு சொன்னா நீங்க சென்சார் போர்டு சர்டிபிகேட் வந்து அவசியம். அதை நீங்க வந்து வெளியிட முடியாது. அப்ப 2002ன்றது வந்து ரொம்ப தள்ளி இல்லை, இந்தி போராட்டம் மாதிரி 50 வருஷத்துக்கு முன்னாடி வந்து இல்லை, இப்போ ஒரு 20-23 வருஷத்துக்கு முன்னாடி நடந்த சம்பவம். அதை கூட நம்ம இங்க வந்து எடுக்க முடியாத ஒரு அவல நிலையில வந்து இருந்துட்டு இருக்கோம். அப்படி இருக்கும்போது இந்த படம் செய்து கொண்டது சமாதானமா இல்லை ஒரு அடக்குமுறையை மீறி முடிந்த அளவு எதிர்கொண்டு வந்திருக்குது அப்படி பார்க்கறது சரியா இருக்குமா? அப்படி யோசிக்கணும்.
ஓகே, இப்போ ஒரு தமிழ் உணர்வை வந்து பேசக்கூடிய ஒரு படம், தமிழ் இன எழுச்சியை வந்து அடையாளப்படுத்தக்கூடிய ஒரு படம். ஆனா எடுத்தது பாருங்க தெலுங்கரு, அதுல நடிச்சிருக்கிற நடிகர்கள் பாருங்க வந்து கதாநாயகி வந்து தெலுங்கு, அப்புறம் அதர்வா வந்து அவன் கன்னடம், இப்போ இவர் மட்டும்தான் தமிழ்காரரா இருக்கிறாரு. யாரு? சிவகார்த்திகேயன் வந்து மட்டும்தான் தமிழர். அப்ப இதெல்லாம் எப்படி வந்து சேர்ந்து தமிழ் உணர்வுன்னு சொல்ல முடியும்? இவங்க எடுத்துதான் தமிழ் உணர்வு ஊட்டணும் எங்களுக்கு அப்படிலாம் விமர்சனங்கள் வருது இல்ல. இதை செய்யறது நாம் தமிழர்னு நினைச்சிட போறீங்க, டிவிகேக்காரங்க செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க.
அப்படியா?
ஆமா,
இப்போ இந்துத்துவ பாசிசம் என்பது வந்து தமிழ்நாட்டுக்கு மட்டும் எதிரி இல்லை, இந்தியாவில் இருக்கக்கூடிய எல்லா உழைக்கும் மக்களுக்கும், எல்லா தேசிய இன மக்களுக்கும், சிறுபான்மை மக்களுக்கும், ஒடுக்கப்பட்ட மக்களுக்கும் வந்து எதிரி. இந்த படத்துல நீங்க முதல் சீன்ல வந்து சிவகார்த்திகேயன் வந்து ஒரு ட்ரெயின் எரிக்கிற சீன்ல வந்து ஒரு இந்தி குடும்பத்தை பார்த்து சொல்லுவார், நாங்க வந்து இந்திக்கு எதிரி இல்லை, இந்திக்காரங்களுக்கு எதிரி இல்லை அப்படின்னு சொல்லி அவங்கள வந்து காப்பாற்றுவார். இன்றைக்கும் அதை வந்து நம்ம சொல்றோமா இல்லையா?
நாங்கள் வந்து இந்தி மொழிக்கு எதிரானவர்கள் அல்ல, இந்தி திணிப்பை தான் எதிர்க்கிறோம் அப்படின்னு வந்து சொல்கிறோம். ரெண்டாவது வந்து இன்றைக்கும் வந்து மகாராஷ்டிராவில் வந்து இந்தியை வந்து ஒரு மொழி திணிப்பு கொண்டு வந்த போது அங்கே மக்கள் எதிர்ப்பு வந்த உடனே பிஜேபி அரசு வந்து வாபஸ் வாங்கிச்சா இல்லையா? கர்நாடகாவில் வந்து கன்னட மொழியை வந்து பயிற்று மொழியாக்கணும் அப்படின்னு சட்டம் கொண்டு வந்திருக்காங்களா இல்லையா? இப்படி வங்காளத்தில், பஞ்சாப்ல, இப்படி இந்தியா முழுவதும் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த இந்தி திணிப்புக்கு எதிரான ஏதோ ஒரு வகையான உணர்வு வந்து இருக்கு. இந்த இந்தி திணிப்பை வந்து ஒரு மொழி பிரச்சனைன்னு சுருக்கி பார்க்காம அது வந்து இந்துத்துவ சனாதன வர்ணாசிரமா ஒரு பாசிச அரசியல் அதானி பொருளாதாரம்லாம் கலந்த அந்த எதிர்ப்பினுடைய ஒரு அங்கமாக பார்த்துக்கிட்டோன்னு சொன்னால் நம்ம மற்ற ஒடுக்கப்படுகின்ற மற்ற தேசிய இன மக்களை எல்லாம் நம்ம நட்பு சக்தியாக வந்து பார்க்கணும். இப்போ இந்த படத்தில் வந்து அதை வந்து சொல்கிறாங்க. நீங்கள் கடைசி சீனில் வந்து இந்திரா காந்தி வந்து எல்லாத்தையும் கையெழுத்து வாங்கிட்டு வாங்கன்னு கேட்குறது ஒரு கற்பனை தான். அதற்கு வந்து நீங்கள் வந்து தெலுங்குல வந்து கையெழுத்து வாங்கிட்டு வராங்க, கன்னடத்தில் வாங்கிட்டு வராங்க, மலையாளத்தில் வாங்கிட்டு வராங்க, பஞ்சாப்ல வாங்கிட்டு வராங்க, பெங்காலில் வாங்கிட்டு வராங்க. அப்போ இதை வந்து நீங்கள் அந்த காலகட்டத்தை பார்க்கும்போது 65 இந்திய எதிர்ப்பு போராட்டம் நடக்கும்போது மற்ற மாநிலங்கள்லேயே நடந்திருக்குது. ஆனால் சிறிய அளவில் நடந்திருக்குது.
இல்ல, அவங்க என்ன சொல்ல வராங்க, இல்ல விமர்சனம் என்ன அப்படின்னா, தமிழர்கள் போராடி ஒரு உரிமையை பெற்றிருக்கிறோம், இதுல தமிழர்கள் தான் அந்த உரிமையை கிளைம் பண்ண முடியும்.
தமிழ்நாட்டில் பெரிய அளவில் நடந்திருக்குது.
ஆனா பாருங்க, தெலுங்குக்காரங்க, மலையாளிகள், பஞ்சாபிகள், வங்காளிகள்லாம் கூட இதுல பங்கெடுத்தது போல ஒரு தோற்றத்தை உருவாக்குறாங்க. அப்போ இப்ப எங்களுடைய வரலாற்றை வந்து பிறரை வந்து அபகரிக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு அளிக்கிறாங்க. இப்படியான ஒரு கருத்து இருக்குல்ல. ஏன்னா அந்த படத்துல கதாநாயகியே வந்து இந்திய எதிர்ப்பு போராட்ட குழுவுடைய தேசிய செயலாளருங்கிற மாதிரி ஒண்ணு சொல்லியிருப்பாங்க. அப்போ தமிழர்கள் நடத்திய போராட்டத்தை பிற மொழியாளர்கள் வந்து கைப்பற்ற பாக்குறாங்க. தெலுங்கு சுதா கொங்கரா எடுத்ததுனாலதான் அது அப்படி போகுது. இப்படியான விமர்சனங்களும் வருது இல்ல.
இல்லைங்க, தென்னிந்தியா எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னாலே தென்னிந்தியாவே இந்துத்துவாவுக்கு ஒரு எதிரான ஒரு அலையை கொண்டிருக்கின்ற ஒரு பகுதி. நீங்கள் அதை விட்டுட்டு பார்த்தீங்கன்னா பெங்காலை சொல்லலாம், பஞ்சாப்லாம் சொல்லலாம், ஜம்மு காஷ்மீர் வந்து சொல்லலாம், வடகிழக்கு மாநிலங்கள் சொல்லலாம். இப்படி இந்தியா முழுவதும் வந்து இந்துத்துவத்துக்கு எதிரான ஒரு அலை என்பது வந்து இருக்குது. நீங்கள் 65 இந்திய எதிர்ப்பு போராட்டம் வந்து மற்ற மாநிலங்கள் நடக்கவே இல்லைன்னு சொல்ல முடியாது. நடந்ததாக தான் வரலாறு வந்து பதிவு செய்திருக்கிறது. ஆனால் தமிழ்நாடு அளவுக்கு பெரிய அளவில் நடக்கலை. தமிழ்நாட்டில் அது ஒரு பெரிய மாணவர் இயக்கமாக போராட்டமாக நடந்தது போல மற்ற மாநிலங்களில் நடக்கலை. ஆனால் அவர்கள் உதவியோடு இது நடந்ததாக இதை காட்டுவதன் மூலமாக அப்படி ஒரு சாலிடாரிட்டி, அப்படி ஒரு ஒற்றுமையை நம்ம வந்து கட்டியமைக்கணுன்றது தான் நம்மளுடைய நோக்கம்.
கட்டியமைக்கணும்.
இன்றைக்கு இந்த இந்துத்துவ பாசிச அரசை வீழ்த்தணும் அப்படின்னு சொன்னால் இந்த மாநிலங்கள்லாம் ஒன்று சேரணும். எதிர்கட்சிகள் ஆளக்கூடிய இந்த மாநிலங்கள்லாம் வந்து சேர்ந்து நின்று போராண்டால் மட்டும்தான் ஒன்றிய அரசினுடைய அந்த தாக்குதலை வந்து அது மாநில சுயாட்சிக்கு எதிராக இருக்கட்டும், கல்வி பண்பாடு எதுக்கு எதிராக இருக்கட்டும், அதை வந்து முறியடிக்கணும்னு சொன்னால் அப்படிப்பட்ட ஒற்றுமையை வந்து அவசியம். அந்த ஒற்றுமையை இந்த படம் வந்து ஒரு குறியீடாக காமிக்குது அப்படின்ற வகையில் அதை நம்ம வந்து அப்படி எடுத்துக்கலாமே தவிர, ரெண்டாவது நீங்கள் இப்போ தமிழ்நாட்டில் வந்து இந்திய எதிர்ப்பு போராட்டத்தில் வந்து மற்ற தெலுங்கு வந்து தாய்மொழியாக கொண்டிருந்த மக்கள் வந்து கலந்துக்கலையா? ஆனால் கலந்துருக்கிறாங்க.
ரங்கநாதன் பிரிட்ஜு அதுவே ஒரு தாய்மொழி தெலுங்கை கொண்டு வரும்.
இருக்கு, ரங்கநாதன் வந்து விருகம்பாக்கம்னு நினைக்கிறேன் இல்லையா?
ஆமா,
இப்போ இதை வந்து ஆவணப்படுத்துவது, பதிவு செய்வது என்பது வந்து அவசியம். ரெண்டாவது, தமிழன் வந்து இன்றைக்கு வந்து தமிழ்நாட்டில் வந்து பீகார் தேர்தல் பிரச்சாரத்தில் மோடி என்ன பேசினாரு? பீகார் தொழிலாளிகள் தமிழ்நாட்டில் வந்து திமுக அரசு தாக்குகிறது, ஒடுக்குகிறதுன்னு இப்படி பிரச்சாரம் பண்றாங்க. அப்ப நம்ம திரும்ப திரும்ப நம்ம பதிவு செய்யறது என்ன? இந்தி தொழிலாளிகளுக்கு தமிழ்நாடு வந்து இங்க வந்து வேலை வாய்ப்பு கொடுக்குது, அவங்க வாழ்க்கையை வந்து உயர்த்துகிறது. இங்கே எந்த இந்தி தொழிலாளியும் வந்து தாக்கப்படலை, அவர்களுக்கு வேலை வாய்ப்பு தான் வந்து கொடுக்குறோம். அப்ப இந்தி மொழி திணிப்பை எதிர்ப்பது என்பது வேறு, இந்தி தொழிலாளிகளை வாழ வைப்பது என்பது வேறு. அந்த வகையில நம்ம வந்து இந்தி பேசுகின்ற மாநிலங்களுக்கு உதவி தான் வந்து செஞ்சுட்டு இருக்கிறோம். அப்ப இதெல்லாம் வந்து அழுத்தம் திருத்தமா சொல்லணும் என்பதற்காக இந்த கதையில வந்து அந்த காட்சிகள் அதெல்லாம் வருது. அந்த வகையில தான் தெலுங்கு, கன்னடம் இதெல்லாம் பார்க்கணுமே தவிர, இது ஒரு நாம் தமிழர் சீமான் பார்வையில வந்து இதை வந்து பார்க்கக்கூடாது. ஏன்னா வந்து இந்தி திணிப்பு என்பது வந்து நமக்கு மட்டுமல்ல, மற்ற மொழி தாய்மொழியை கொண்டிருக்கின்ற எல்லா மொழிகளுக்குமே மக்களுக்குமே அது ஒரு பிரச்சனை அப்படின்றதான் வந்து பார்க்கணும்.
ஓகே. இது ஒரு வரலாற்று பின்னணி கொண்ட படம், ஒரு புனைவு, இதெல்லாம் வந்து அரசியல் சார்ந்து, இப்போ திராவிட அரசியலே பழசு, இப்படிலாம் நவீன அரசியல் வேற, இப்படிலாம் பேசக்கூடிய இந்த விஷயத்துல இதெல்லாம் தாண்டி இவ்வளோ அடர்த்தியான ஒரு கதை கருவை ஒரு சினிமாவா எடுப்பதில் வெற்றி பெற்றிருக்கிறதா படம்?
முடிஞ்ச அளவு வெற்றி பெற்றிருக்கிறது. நான் முதல்ல சொன்ன மாதிரி இதில் நிறைய போதாமைகள், விமர்சனங்கள் இருக்குது. இருந்தாலும் அதை தாண்டி வந்து இளைஞர்கள்ட்ட வந்து இப்படி ஒரு வரலாற்றில் இப்படி ஒரு வரலாறு நடந்திருக்குது, ஒரு சம்பவம் நடந்திருக்குது, அதை நீங்கள் தெரிந்து கொள்ளுங்கள்னு ஒரு ஆவலை தூண்டுகின்ற, ஒரு திறந்து காட்டுகின்ற படமாக வந்து இருக்குது. ரெண்டாவது, இந்த இந்தி மொழி பிரச்சனை, இந்தி மொழி திணிப்பு என்பது வந்து ஒரு தாய்மொழி வந்து நம்ம வந்து அழிய போகுது அப்படின்ற மாதிரி ஒரு மொழி சார்ந்த பிரச்சனை மட்டுமல்ல, இது உழைக்கும் மக்களின் பிரச்சனை, வாழ்வாதார பிரச்சனை.
வாழ்வாதார பிரச்சனை, அது படத்திலேயும் சொல்லியிருக்கிறாங்க.
படத்திலே வருது இல்லையா, அந்த சிவகார்த்திகேயன் அம்மா வந்து மணி ஆர்டர் அனுப்புறதுக்கு வந்து போஸ்ட் ஆஃபீஸ் போவாங்க. அங்கே ஹிந்தியில தான் அந்த ஃபார்ம் இருக்கும். ஹிந்தி தெரியாதுன்னு பணம் அனுப்ப முடியாதுன்னு சொல்லி வந்து அதர்வாவுக்கு ஃபோன் பண்ணி சொல்லுவாங்க, இந்த வாட்டி உனக்கு பணம் அனுப்ப முடியாது அப்படின்னு சொல்லி. அப்போ இது அதே மாதிரி நீங்கள் வழக்காடு மன்றம் எடுத்துக்கிட்டீங்கன்னு சொன்னால் அங்கே வந்து ஆங்கிலம் தான் இருக்குது தவிர தமிழ் வந்து இல்லை. இப்படி தமிழ் எங்கேயுமே அது மாதிரி அரசு இதில் போனீங்க அப்படின்னு சொன்னால் அங்கேயும் வந்து ஆங்கிலம் தமிழ் ரெண்டும் கலந்துருக்குது. அப்போ தமிழ் வந்து இங்கே ஆட்சி மொழியா இல்லை, நீதி மொழியா இல்லை, முற்றிலுமாக பயிற்று மொழியா இல்லை அப்படிங்கும்போது அது பெரும்பாலான உழைக்கும் மக்களுடைய பிரச்சனையாக வந்து மாறுகிறது. அதனால தான் இது சொல்ல வரேன், இது வந்து ஒரு மொழி சார்ந்த பிரச்சனை மட்டுமல்ல, இது எல்லா மாநிலங்களுக்கும் பொருந்தும். இப்போ இந்தியே வந்து சமஸ்கிருத மயமாக்கப்பட்ட இந்தியத்தான் வந்து பிஜேபி RSS வந்து முன்னிறுத்துகிறது, பிரச்சாரம் பண்ணுகிறது. தங்களது திட்டங்களுக்கு ஆங்கிலத்துல கூட அப்படிதான் வந்து பேர் வைக்கிறாங்க.
சமஸ்கிருதத்துல தான் பேர் வைக்கிறாங்க.
ஆமா, இந்த சமஸ்கிருத மயமாக்கப்பட்ட இந்திய வந்து ஒரு பீகார் தொழிலாளி வந்து அவருக்கே அது தெரியாது. அவர் பேசுறத வந்து தன்னுடைய வழக்கு சார்ந்த இந்தி தான் அவருக்கு தெரியுமே தவிர இந்த சமஸ்கிருத இந்தி மயமாக்கப்பட்ட இந்தி வந்து அவருக்கே வந்து பரிச்சயம் இல்லாதது.
போஜ்புரி, மைதிலி
அதை வந்து
எக்ஸாம்லாம் ஃபெயில் ஆகிறாங்க, 10 லட்சம் பேர் ஃபெயில் ஆகிறாங்க மொத்தமா.
இப்படி அதை வந்து திணிக்கிறாங்க. அதனால இதை வந்து அப்படி ஒரு உழைக்கும் மக்களது பிரச்சனையாக இதை வந்து பார்க்க வேண்டும் அப்படின்ற முறையில இந்த படத்துல அந்த மாதிரி சில காட்சிகள் வந்து காட்டியிருக்கிறாங்க. இந்த படத்துல வந்து உயிரிழந்தவர்கள் போராடுறவங்க எல்லாம் பார்த்தீங்கன்னா சாதாரண மக்கள், எளிய மக்கள், சாதாரண மாணவர்கள், இவங்க தான் வந்து போராடுறாங்க. இப்ப சிவகார்த்திகேயன் கூட முதல்ல வந்து இது அப்படி ட்ரெயின்லாம் எரிச்சுக்கிட்டு இருந்தாலும் பின்னாடி ஒரு மத்திய அரசு வேலைக்காக வந்து போறாரு. அப்போ அவர் ஹிந்தி சரியா பேசலை அப்படின்னு சொல்லி தான் அவர் வேலை வாய்ப்பு வந்து மறுக்கப்படுது. இதெல்லாம் ஒரு பெரிய எமோஷனலாக இப்போ வந்து ஒரு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தலைன்னாலும் இன்றைக்கு வந்து ஹிந்தி தெரிந்தால் நீங்கள் வந்து போட்டித் தேர்வுகளில் வந்து நீங்கள் பாஸ் ஆக முடியும், அதிலே நிறைய எழுத முடியும். இன்றைக்கே தமிழ்நாட்டில் வந்து வங்கியாக இருக்கட்டும், தபால் துறையாக இருக்கட்டும், ரயில்வே துறையாக இருக்கட்டும், ஹிந்தி பேசுகின்ற ஊழியர்கள் வந்து அதிகம் நிறைய இருக்கிறாங்க, முன்னிருந்ததோட அதிகம். நீங்கள் வங்கியில் போய் நீங்கள் ஏதாவது ஒரு சேவை நீங்கள் செஞ்சு அங்கே டிரான்சாக்ஷன் செய்யணும்னு சொன்னாலே அங்கே வந்து நீங்கள் ஹிந்தி ஊழியரோட நீங்கள் வந்து ஹிந்தி தெரியாமல் வந்து பரிதவிக்க வேண்டிய ஒரு நிலைமை வந்து இருக்குது. அதையெல்லாம் பார்க்கும்போது இந்த பிரச்சனையை வந்து நம்ம அப்படி வந்து புரிஞ்சுக்கணும். இந்தி என்பது வந்து இந்தியை திணித்தால் எப்படி வந்து தமிழகம் போன்ற இவ்வளவு ஒரு 8 கோடி மக்கள் வாழக்கூடிய ஒரு மாநிலம் மட்டுமல்ல, அது பெங்காலா இருக்கலாம், பஞ்சாபியா இருக்கலாம், தெலுங்கா இருக்கலாம், கன்னடமா இருக்கலாம், இந்த மாநிலங்கள்லாம் எப்படி பாதிக்கப்படும் அப்படின்றது இந்த படத்துல வந்து ஒரு மக்கள் நோக்கில் இருந்து சில காட்சிகள் வந்து சொல்லப்பட்டிருக்குது.
ஓகே, நிறைய கருத்துக்களை சொல்லியிருக்கிறீங்க. மக்கள் முன்வைப்போம், அவங்க பரிசீலிக்கட்டும், யோசிக்கட்டும். கலந்து கொண்ட கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு நன்றி.
நன்றி.
நேயர்களே, மற்றொரு விருந்தினரோடு மீண்டும் சந்திக்கலாம். நன்றி.